ஜோதிட வாசலின் அன்பான வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனுக்கும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் வாசகர்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒன்பதாம் பாவத்தில் என்ன கிரகம் இருந்தா என்ன பலன்கள் இருக்கும்ன்றத பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எங்களோட வீடியோ பதிவுகளை உடனுக்குடன் பெற பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.
ஜாதக கட்டத்தில் லா என்று குறிப்பிட்டிருக்கும் லக்னமே முதல் வீடு. லக்னம் என்பது உயிராகவும் ராசி என்பது உடலாகவும் செயல்படுகிறது. ஒன்பதாம் வீட்டை எப்படி கண்டுபிடிப்பது என்றால் லக்னத்தை முதல் பாவமாக கொண்டு கடிகார முறைப்படி எண்ணி வர வேண்டும். இப்படி வருகையில் ஒன்பதாம் வீட்டை ஒன்பதாம் பாவமாக கருதுவோம். ஒன்பதாம் பாவத்தை பற்றி பார்ப்பதற்கு முன் ஒன்பதாம் வீட்டின் காரகத்துவத்தை பார்ப்போம். பிதுர்ஸ்தானம், தர்மஸ்தானம் என்று கூறுவார்கள். மேலும் தந்தை, உயர்நிலை படிப்பு, நீண்ட தூர பிரயாணம், வெளிநாடு செல்லும் யோகம், அறிமுகம் இல்லாதவர்களால் கிடைக்கும் உதவி, புனித பயணம், தொண்டு நிறுவனங்கள், முன்ஜென்ம கர்ம வினை தொடர்வது, அதிர்ஷ்டம் நிறைந்தவர், இறைவன் அருள் பெறுவது, கருணை உள்ளம், மத நம்பிக்கை, விட்டு கொடுப்பது, ஆலோசனை வழங்குதல், விஞ்ஞான வளர்ச்சி, அனுபவம், மனைவியின் இளைய சகோதரர், தந்தைக்கு நிகரான மாமனார், வயதில் மூத்தவர், மகான்கள் சந்திப்பு, திருப்பணிக்குழு, கோவில் கட்டுதல், பாரம்பரியத்தை கடைபிடிப்பது, இளைய சகோதரனின் வாழ்க்கை துணை, உயர்ந்த லட்சியம், மத போதகர். ஒன்பதாம் பாவம் நன்றாக இருந்தால் ஜாதகர் அதிர்ஷ்டம் நிறைந்தவர் என்றே சொல்லலாம். ஒன்பதாம் அதிபதி மறைவு ஸ்தானங்களான மூன்று, ஆறு, எட்டு, பன்னெண்டில் மறையாமல் இருக்க வேண்டும். ஒன்பதில் சுபகிரகம் இருப்பதும் சுபகிரக பார்வை பெறுவதும் ராஜ வாழ்க்கையை தரும். ஒன்பதாம் அதிபதியுடன் ராகு, கேது, சனி சேர்க்கை பெறுவது சுப பலன்களை தராது. ஒன்பதாம் வீட்டில் சூரியன் ராகு சேர்க்கை இரு கலத்திரத்தை ஏற்படுத்திவிடும். அப்படி இல்லை என்றால் ஒழுக்கம் கேள்விக்குறியாகிவிடும். ஒன்பதாம் அதிபதி திதி சூன்ய ராசியில் அமர்வது நல்ல சுபத்தை தராது. ஒன்பதாம் அதிபதி லக்ன பாதகாதிபதியுடன் சேர்க்கை பலனில்லை.
ஒன்பதாம் அதிபதி நீச்சம் அஸ்தங்கம் ஆகக்கூடாது. ஒன்பதாம் அதிபதி வைநாசிக நட்சத்திரத்தில் அமரக்கூடாது. மாரகஸ்தான அதிபதியுடன் சேர்க்கை பெறக்கூடாது. ஒன்பதாம் பாவத்தில் கிரகங்கள் நின்றால் உண்டாகும் பொதுவான பலன்களை இப்பொழுது பார்க்கலாம். முதலாவதாக சூரியன். ஒன்பதாம் பாவத்தில் சூரியன் இருந்தால் தர்ம சிந்தனை இருக்கும், செல்வந்தனாக இருப்பார்கள். ஈகை குணம் இயல்பாகவே இருக்கும். துணிச்சல் மிகுந்தவர். கோவில் திருப்பணிகளுக்கு உதவிகள் செய்யக்கூடியவர். அரசியலில் சிறந்து விளங்குபவர். தொழில் சங்க பதவிகள் கூட இவர்களுக்கு தேடி வரும். தகப்பனாரிடம் உறவுகள் சுமூகமாக இருக்காது. மன கஷ்டம் ஏற்படும். அடுத்ததாக சந்திரன். ஒன்பதாம் பாவத்தில் சந்திரன் இருந்தால், வளர்ப்பிறை சந்திரனாக இருந்தால் செல்லும் இடங்கள் எல்லாம் சிறப்பாக இருக்கும். செல்வாக்குள்ள நண்பர்கள் சேர்க்கை அதிகமாகும். கடமைகள் செய்வதில் தவறமாட்டார்கள். கடல் கடந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும். தாயாரின் ஆதிக்கம் இருக்கும். அன்புக்கு கட்டுப்பட்டு நடப்பவர்கள். பாசம் உள்ளவர்கள். அதிகாரத்திற்கு மதிப்பு இருக்காது. அடுத்ததாக செவ்வாய். ஒன்பதாம் பாவத்தில் செவ்வாய் இருந்தால் சகோதர பாசம் உள்ளவர்கள், குல வழக்கத்திற்கு முரண்பட்டவர்கள், நியாய தர்மங்களை கடைபிடிக்க மாட்டார்கள். அசுர வேகத்தில் முன்னேற்றம் அடைவார்கள். தந்தை முன்கோபி, பிடிவாதக்காரர் என்று கூட சொல்லலாம். உத்தியோகத்தில் அதிகார பதவிகள் வகிப்பவர்கள். பங்காளிகள் தொல்லை, சொத்துக்களில் வில்லங்க பிரச்சனை இருக்கும். அதிகார உரிமை பாசம் காட்டுபவர்கள். அடுத்ததாக குரு. ஒன்பதாம் வீட்டில் குரு இருந்தால் ஓடி உழைத்து சம்பாதிக்க கூடியவர். செல்வம் சொத்து சுகங்கள் சேர்ப்பவர்கள். தனவரவிற்கு குறை இருக்காது. ஆலோசனை வழங்குபவர்கள். தெய்வத்தின் அருள் பெற்றவர்கள். சொந்த பந்தங்களை அரவணைத்து செல்லக்கூடியவர்கள். ஆன்மீகவாதி, மதப்பற்று உள்ளவர்கள். வசதி படைத்தவர்கள். அநீதி வழிகளில் செல்ல மறுப்பவர்கள். சட்டத்திட்டங்களை மதித்து வாழக்கூடியவர்கள். இரக்க குணமுள்ள தந்தை, பொறுப்புள்ளவர். அடுத்ததாக ராகு. ஒன்பதாம் பாவத்தில் ராகு இருந்தால் சட்டத்தை மதிக்காதவர்கள், முயலுக்கு மூன்று கால் என்று சொல்லக்கூடியவர்கள், ஒழுக்கம் குறைவு, எந்த வழியிலாவது பணத்தை சேர்க்க முயற்சி செய்வார்கள், அச்சுறுத்தலுக்கு அஞ்சாதவர்கள், வெளிமாநிலங்களுக்கு அல்லது கடல் கடந்து செல்லக்கூடியவர்கள், நிறைய நண்பர்கள் இருப்பார்கள். சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இவர்களுக்கு சாதகமாக இருந்தால் தவறு செய்யவும் தயங்க மாட்டார்கள். தவறான வழிகாட்டியாகவும் பொறுப்பில்லாத தந்தையாக இருப்பார்.
அடுத்ததாக கேது. ஒன்பதாம் வீட்டில் கேது இருந்தால் மதவாதிகள், தெய்வ நம்பிக்கை உள்ள தந்தை, ஆன்மீகவாதி, மந்திர தந்திரங்களில் ஈடுபாடு உள்ளவர்கள். இவர்களே இவர்களை தாழ்த்தி கொண்டு பேசுவார்கள். கண்களாலே மிரட்டுபவர்கள், தீவிர சிந்தனை ஈடுபாடு உள்ளவர்கள், பற்றற்ற வாழ்க்கை வாழ்பவர்கள். வலுவான கேது அமைந்தால் ஊரே போற்றும் மனிதனாக இருப்பார். மத மாற்றத்தில் ஈடுபாடு அதிகம். அடுத்ததாக புதன். ஒன்பதாம் பாவத்தில் புதன் இருந்தால் படிப்பில் உச்சத்தினை தொடுபவர்கள், இரட்டை வேஷம் போடுபவர்கள், சிந்தனையாளர், நண்பர்கள் அதிகம், பொழுதுபோக்கு கலைகளில் ஆர்வம் உள்ளவர்கள், திறமையானவர்கள், செல்வம் சேர்ப்பதில் அதிக அக்கறை காட்டுபவர்கள், சுறுசுறுப்பான தந்தை, சந்தர்ப்பவாதிகள், இரட்டை தெய்வங்களை வணங்குபவர், குலதெய்வம், இஷ்ட தெய்வம், வசதி படைத்தவர்கள். அடுத்ததாக சுக்கிரன். ஒன்பதாம் பாவத்தில் சுக்கிரன் இருந்தால் குறைவில்லாத செல்வம் உள்ளவர்கள், ஆடம்பரத்தை விரும்புகின்ற தந்தை, இவர்களுக்கு தெரியாத விஷயங்களே இல்லை என்று கூட சொல்லலாம். சகோதரிகளுக்கு உதவக்கூடியவர்கள், சொகுசு வாழ்க்கை வாழ்பவர்கள், வசதி மிகுந்த மனைவி அமைவாள், அலங்கார பிரியர்கள், பணத்தால் எதையும் சாதிக்கலாம் என்று கூறுபவர்கள். அடுத்ததாக சனி. ஒன்பதாம் பாவத்தில் சனி இருந்தால் பாரம்பரியத்தை கடைபிடிப்பவர்கள், சிவபக்தர் என்று சொல்லலாம். முரண்போக்கான தந்தை, வீணாக பொழுதை கழிப்பவர்கள், பணமாக இல்லாமல் சொத்துக்களே அதிகம் இருக்கும். உறவினர்களால் ஏமாற்றம் அடைவார்கள், தவறிழைக்க மாட்டார்கள். பாடத்தில் கற்காததை அனுபவத்தில் கற்றுக்கொள்பவர்கள், சேவை பணிபுரிவதில் விருப்பம் உள்ளவர்கள். இவை எல்லாமே பொதுவான பலன்கள் தான். ஒன்பதாம் பாவத்தில் இருக்கும் கிரகங்கள் உங்கள் லக்னத்திற்கு பாதகாதிபதியாகவோ பகை கிரகமாகவோ மறைவு ஸ்தான அதிபதிகளாகவோ நிற்கும் கிரகங்களின் ஆட்சி உச்சம் நீச்ச வீடுகளாகவோ கூட்டு கிரகங்கள் இருந்தாலும் மாந்தி இருந்தாலும் நிற்கும் கிரகங்கள் வக்ரகதி அடைந்தாலும் மற்ற கிரகங்களின் பார்வை சேர்க்கை இருந்தாலும் பலன்களில் மாற்றம் இருக்கும். ஒன்பதாம் பாவத்தில் என்ன கிரகம் இருந்தா என்ன பலன்கள் இருக்கும்ன்றதான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்த்தோம். மேலும் இது மாதிரி பல வீடியோக்கள் உங்களுக்காக வர காத்துக்கிட்டு இருக்கு. எங்களோட வீடியோக்களை தொடர்ந்து பெற எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்க நண்பர்களிடமும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவு பண்ணிடுங்க. நன்றி.